தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் தொடர்ந்து வெவ்வேறு வடிவில் செய்திகளில் அடிபட்டு வருகிறார் Annamalai. சமீபத்தில் அவர் மாநில அளவிலான பூத் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்காதது சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் அவர் பெயரை கொண்டு ஒரு சிலர் ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு Annamalai அன்பு கூட்டம் என்ற பெயரில் ஒரு அமைப்பு உறுப்பினர் சேர்க்கைக்காக தனிப்பட்ட விவரங்களை பூர்த்தி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை வெளியிட்டது. அந்த படிவத்தில் பெயர், வயது, டேட் ஆஃப் பர்த், பாலினம், குடியிருக்கும் விவரம் போன்ற அடிப்படை தனிப்பட்ட தகவல்கள் மட்டுமன்றி மாத சம்பளம், வாக்களிக்கும் பூத், வார்டு, சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, மாவட்டம், மாநிலம், தற்போது வசிக்கும் நாடு, ஆதார் எண் போன்ற பல தகவல்கள் கேட்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்பிற்கான அலுவலகம் டெல்லி உத்தம் நகரில் உள்ள Chanakyaa பிளேஸில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரித்ததில் தாங்கள் ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் தன்னார்வ அமைப்பே என்றும் அரசியல் கலக்காத சமூக சேவையை செய்வதே இலக்கு என்றும் அவர்கள் விளக்கம் கொடுத்தனர். குறிப்பாக எந்தெந்த நடிகருக்கோ ரசிகர்கள் அமைப்பு இருக்கும்போது படித்த இளம் அரசியல் தலைவராக இருக்கும் Annamalaiக்கு ரசிகர் மன்றம் இருக்கக்கூடாதா என நினைத்து Annamalaiயின் ரசிகர்களை ஒருங்கிணைக்கும் நகர்வாக இதை செய்துள்ளதாக கூறினர். இந்த அமைப்பு பற்றி Annamalaiக்கு தெரியுமா என கேட்டதற்கு இதற்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என்று கூறினர். We the leaders என்ற தன்னார்வ அமைப்பை Annamalaiயே தனது தனித்த சக்தியில் அரசியலுக்கு வருவதற்கு முன்பிலிருந்தே நடத்தி வருவது நாடறிந்த விஷயம். ஆனால் அவரது பெயரில் அவரது ரசிகர்கள் என்ற ஒருங்கிணைப்பில் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில், குறிப்பாக அதிமுக பாஜக வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக இருக்கிறது.